அனைவருக்கும் வணக்கம். நாம எந்த அளவுக்கு பணத்தை சம்பாதிக்கிறோமோ அதே அளவுக்கு அதை வச்சுக்கிட்டு என்ன செலவு செய்ய வேண்டும் அப்படின்னு திட்டமிடுவதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு பக்கம் சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கீங்க, இன்னொரு பக்கம் நிறைய செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. திடீர்னு ஒரு நாள் உங்களுக்கே தோணும், ச்சே நாம நிறைய செலவு பண்றோமோ, இனிமேல் செலவுகளை இறுக்கி பிடிக்கணும் அப்படின்னு. சரி, அதுக்கு திட்டம் போடலாம். ஒரு 3 மாசத்து வரைக்கும் திட்டம் போடலாம். எந்தெந்த செலவுகளை குறைக்கலாம் அப்படின்னு நாம திட்டம் போடணும். 1. வீட்டிற்கு தேவையான செலவு, தேவையில்லாத செலவு. 2. படிப்பு செலவு. 3. மருத்துவ செலவு. 4. பிக்னிக் செலவு. 5. பண்டிகை செலவு. 6. எதிர்பாராத செலவு. 1. வீட்டிற்கு தேவையான செலவு, தேவையில்லாத செலவு. ஒரு கடைக்கு போகிறோம், முக்கியமாக மளிகை கடைக்கு, அதுவும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு. நம்ம கிட்ட ஒரு கூடையை கொடுத்துருவாங்க. நாம வாட்டுக்கு ஒவ்வொரு ரோவா போய் கண்ணில் பார்க்கறது எல்லாத்தையும் எடுத்து எடுத்து விலைப்பட்டியலை பார்க்காம எடுத்து போட்டுக்கிட்டே இருப்போம். நாம நினச்சி போனது 5 பொருள்னா அங்கே வாங்குறது 10 பொருளாக இருக்கும். அதனால் வீட்டிலேயே நாம் ஒரு லிஸ்ட்டு தயார் செஞ்சு என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு கிச்சனுக்குள்ளே போய் எல்லா டப்பாக்களையும் திறந்து பார்த்து, பிறகு ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் ஸ்டோர் பண்ணி வச்சிருப்போம், அதையும் பார்த்து எதது வாங்கணும் அப்படின்னு பேப்பரில் எழுதணும். இல்லைன்னா ஃபோனில் மெசேஜாக டைப் பண்ணி வச்சுக்கிடணும். எழுதியதை மட்டும் வாங்கணும், லிஸ்டில் இல்லாததை வாங்கக்கூடாது. இதன் மூலம் கொஞ்சம் செலவை குறைக்கலாம். 2. படிப்பு செலவு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்கூல் ஃபீஸை குறைக்க முடியாது. மற்றபடி யூனிஃபார்ம், ஷூ, டை இவையெல்லாம் வருடா வருடம் புதுசுதான் போடணும் அப்படின்னு நினைக்காம ட்ரெஸ்ஸு ஃபேடாகி போனா இல்லைன்னா பத்தாம போயிருச்சு அப்படின்னா மாற்றணும். நல்லா இருக்கும் பொழுதே புதுசு புதுசாக போடணும்னு நினைக்கக்கூடாது. ஸ்கூல் பேக் ரொம்ப கிழிஞ்சு போனால் மட்டும்தான் மாற்றணும். பிறகு பேனா, pencil, rubber, geometry box, sketch box எல்லாமே ஒரு செட்டு வாங்கி காணாமல் போனால் இல்லைன்னா தீந்து போனால் மட்டும்தான் வேற வாங்கணும். இதன் மூலம் அனாவசிய செலவை குறைக்கலாம். 3. மருத்துவ செலவு. இது தேவையா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரையில் மருத்துவ செலவு தேவையில்லை. ஏன்னா ஆரோக்கியமான உணவு முறை, வாழ்க்கை முறையை வாழ்ந்தா எதுக்கு மருத்துவ செலவு செய்யணும்? சரியான நேரத்திற்கு, அதுவும் பசிக்கும் பொழுது சரியான உணவை அளவுக்கு மீறாமல் சாப்பிட்டால் நோய் என்ற பேச்சுக்கே இடமில்லையே. திருவள்ளுவர் திருக்குறள்ல மருந்து என்னும் அதிகாரத்துல அழகா சொல்லி இருக்காரு. மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின்.
திருக்குறள்ல இந்த அதிகாரத்தை எடுத்து படிச்சு பாருங்க. இதில் உள்ள 10 குறள்களும் நம் உடலுக்கு மருந்துகள் தேவையில்லை என்பதை பற்றியே எடுத்து சொல்கிறது. இதன் மூலம் மருத்துவ செலவை சுத்தமாக குறைக்கலாம். 4. பிக்னிக் செலவு. எங்கேயாவது ஃபேமிலி கூட வெளியே போகணும்னு நினைச்சா பீச்சு, பார்க்கு இந்த மாதிரி போகலாம். மாலுக்கு போனால் அதிகமாக செலவாகும். அதனால் 6 மாசத்துக்கு ஒரு தடவை போகலாம். மாலில் எந்த பொருளையும் வாங்கக்கூடாது. எல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். மாலில் பொருளை பார்த்து வச்சுக்கிட்டு அதே பொருளை வெளியே வந்து கடையில் வாங்குங்க. மாலில் வாங்குறத விட பாதி காசு தான் அங்கே இருக்கும். ஹோட்டலுக்கு சாப்பிட போனால் சாப்பிட முடிவதை மட்டும் ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. நிறைய டிஷ்ஷு ஆர்டர் பண்ணி பிறகு சாப்பிட முடியாமல் பிளேட்லேயே வேஸ்ட் பண்ணாதீங்க. இதன் மூலம் பிக்னிக் போகும் பொழுது செலவுகளை குறைக்கலாம். 5. பண்டிகை செலவு. முந்தி காலத்துல எல்லாம் பண்டிகை, பிறந்த நாள் இப்படி தான் ட்ரெஸ் வாங்குவாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படியெல்லாம் இல்லை. ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு ஜவுளி கடைக்கு போய் நிறைய ட்ரெஸ் வாங்கணும். வாங்கின ட்ரெஸ்ஸை உடுத்துவோமா என்னன்னு கூட தெரியாது. நிறைய ட்ரெஸ்ஸுகளை வாங்கி குமிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அந்த மாதிரி இல்லாமல் தேவைக்கு அவசியத்துக்கு ட்ரெஸ் எடுங்க. இப்படி இருந்தால் பண்டிகைக்கு ட்ரெஸ் எடுக்கும் செலவை குறைக்கலாம். 6. எதிர்பாராத செலவுகள். இந்த செலவுகளை தவிர்க்க முடியாது. நான் இப்போ சொல்லியிருக்கேன் இல்லையா, மளிகை செலவு, படிப்பு செலவு, மருத்துவ செலவு, பிக்னிக் செலவு, பண்டிகை செலவு. இந்த செலவுகளை குறைக்கும் பொழுது இந்த எதிர்பாராத செலவை ஈஸியாக சமாளிக்கலாம். திடீரென்று விருந்தாளி வந்துருவாங்க. பிறகு கல்யாணம், காது குத்து, இறந்த வீடு, இதுக்கெல்லாம் செய்முறை செலவு செய்யணும். இதுக்கு யாருக்கிட்டையும் கடன் வாங்க தேவையில்லை. மீதம் இருக்கும் காசிலேயே சமாளிச்சிடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு செலவுகளையும் பார்த்து பார்த்து பட்ஜெட் போட்டு செலவு செஞ்சோம்னா மீத பணத்தை சேமிக்கவும் செய்யலாம். 10,000 ரூபாய் தான் சம்பளம் என்றாலும் இதே மாதிரி தான். 1,00,000 ரூபாய் சம்பளம் என்றாலும் இதே மாதிரி தான். ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தில் இந்த மாதிரி பார்த்து பார்த்து செலவு செஞ்சா எந்த ஒரு கடன் பிரச்சனையிலும் சிக்க மாட்டோம். நான் சொல்லும் இந்த கருத்து யாருக்காகவும் ஏதேனும் ஒரு விதத்தில் உபயோகப்படும் என்று நினைக்கிறேன். மனநிறைவு அடைகிறேன். இனி ஒரு நல்ல கருத்தோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.